ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா மன கஷ்டத்தை நீக்கம் சிவப்பு தேங்காய் வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. சிவபெருமானின் அம்சமாக திகழக்கூடியவர் தான் காலபைரவர். அதே போல தான் தேங்காயும் சிவபெருமானின் அம்சம் என்று கூறப்படுகிறது. மேலும் புனிதமான பொருட்களுக்குள்ள வந்து ஒன்றாக தேங்காய் திகழ்றதால தான் அனைத்து விதமான தெய்வ வழிபாட்டிற்கும் தேங்காயை வந்து நாம் பயன்படுத்துகிறோம். நமக்கு இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகள் தீர்றதுக்கும் தேங்காயை சிதறு தேங்காய்களாக வந்து நாம் உடைச்சி விநாயகருக்கு வழிபாடு செய்வோம். இப்படி நம்மளுடைய வழிபாட்டோடு பலவிதமான தொடர்புகளை கொண்டதாகத்தான் தேங்காய் இருக்கிறதா. இந்த தேங்காயை பயன்படுத்தி வந்து கால பைரவருக்கு நாம் எந்த முறையில் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் நாம் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. பொதுவாக தேய்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவருக்கு தேங்காயை உடைத்து அதில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் வழக்கத்தை தானே வச்சிருப்போம். அதை விட இந்த ஒரு தேங்காய் பரிகாரத்தை நாம் செய்யும் பொழுது கால பைரவரின் அருளால் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும்னே சொல்லலாம். இதற்கு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு தேங்காயை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் வந்து முதல்ல தண்ணீரில் நன்றாக சுத்தம் செய்ததுக்கு பிறகு சிறிது பன்னீரை ஊற்றி அதில் குங்குமத்தை கலந்து அந்த குங்குமம் விழுதை வந்து தேங்காயில் முழுவதுமாக தடவணும். எப்படி மஞ்சள் தேங்காய் நாம் தயார் செய்கிறோமோ அதே போல தான் இதை வந்து நம்ம சிவப்பு தேங்காயாக வந்து நம்ம தயார் செய்யணும். ஒருவேளை தேங்காயில் சிவப்பு நிறம் ஒட்டலைன்னு சொன்னால் வந்து குங்குமத்தை எடுத்து அதற்கு மேலே நன்றாக தடவி தேங்காயை வந்து சிகப்பாக நீங்கள் மாற்றணும். மாற்றிய தேங்காயை வந்து அருகில் இருக்கக்கூடிய காலபைரவரின் ஆலயத்திற்கு எடுத்து செல்லுங்கள். கையில் இந்த தேங்காயை வச்சுக்கொண்டு காலபைரவரை 8 முறை வலம் வரணும். காலபைரவரின் மந்திரத்தை கூறிக்கொண்டே வந்து நீங்கள் வலம் வரணும். பிறகு காலபைரவருக்கு முன்பாக ஒரு கைப்புறத்தை ஏற்றி வைத்து அந்த கைப்புறத்தை பார்த்தவாறு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீரணும் என்று முழு மனதோடு காலபைரவரை வேண்டி கையில் இருக்கக்கூடிய தேங்காயை சிதறு தேங்காயாக வந்து நீங்கள் உடைக்கணும். இப்படி வந்து தேய்பிறை அஷ்டமி நாளில் சிவப்பு தேங்காயை பயன்படுத்தி காலபைரவரை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுதுதான் காலபைரவரின் அருளால் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான மனக்கவலைகளும் வந்து கஷ்டங்களும் நீங்கும்னே சொல்லலாம். தேய்பிறை அஷ்டமி நாளில் காலபைரவரின் ஆலயத்தில் இந்த முறையில் தேங்காயை வச்சு வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய மனக்கவலைகள் முற்றிலும் நீங்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.